எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து அப்படின்னா, ஒரு சேறு ஓடாத 742 XT 4 star tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த Swaraj 742 XT இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2021 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 ரிஜிஸ்ட்ரேஷனு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Swaraj 742 XTயோட ஹெச்பி உங்களுக்கு 42 HP கேட்டகிறீங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வருதுங்க. கிளச்சு, டியூவல் கிளச்சு, பிரேக்கு உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. PTO system 540, 540E, reverse PTO எல்லா ஆப்ஷனுமே இருக்குங்க. ஸ்டார் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. வண்டி இது வரைக்கும் ரொட்டேட்டர் யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ஒரு 800 ஹவர் தாங்க ஓடி இருக்கு. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷனுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டி உங்களுக்கு அப்படியே ஒரிஜினாலிட்டியாக ஷோரூம் கண்டிஷனாக இருக்குங்க. கழுவி துடைச்சா உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ நம்ம போடுற எல்லா டிராக்டர், லோ பட்ஜெட் டிராக்டரும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் என்ன டிராக்டர் வேணும் நம்மளோட வீடியோட கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த டிராக்டர் தேடி கண்டுபிடிச்சி நம்ம வீடியோ போடலாம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. கேட்கின்ற விலை உங்களுக்கு 4,98,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.